கனடா பிரதமர் மார்க் கார்னியை சந்திக்க விருப்பமில்லை என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் திட்டவட்டமாக கூறியுள்ளார். ஆசியான் உச்சிமாநாட்டில் பங்கேற்ற அமெரிக்க ஜனாதிபதி தனது ஆசிய பயணத்தின் இரண்டாவது கட்டமாக ஜப்பான் தலைநகர் டோக்கியோ புறப்பட்டார். இதுகுறித்து தமது ட்ரூத் சோஷியல் வலைதள பதிவில் கூறியதாவது: சிறந்த துடிப்பான நாடான மலேசியாவை விட்டு நகர்கிறேன். முக்கிய வர்த்தக ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளேன். தாய்லாந்து, கம்போடியா இடையேயான அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளேன். போர் வேண்டாம். ஏராளமான உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளன. அடுத்த பயணம் இப்போது ஜப்பானை நோக்கி என்று பதிவில் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். பயணத்தின் போது தமது விமானத்தில் இருந்தபடி செய்தியாளர்கள் மத்தியில் அவர் பேசினார். இதன்போது இந்த வார இறுதியில் ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டில் கனடா பிரதமர் மார்க் கார்னியை சந்திக்க வாய்ப்பு உள்ளதா என்று கேட்கப்பட்டது. நான் அவரை சந்திக்க விரும்பவில்லை. இன்னும் சிறிது காலம் நான் அவரை சந்திக்கப் போவதுமில்லை. கனடாவோடு தற்போது செய்து கொண்டுள்ள ஒப்பந்தம் மிக்க மகிழ்ச்சி தருகிறது. அதை செயல்படுத்த உள்ளோம் என்று தெரிவித்துள்ளார்.